தவெக என்பது மக்கள் நல கட்சி அல்ல, திமுகவின் வாக்கு கணக்கை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட திட்டமிட்ட அரசியல் அமைப்பாகவே தோன்றுகிறது என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியது அரசியல் அனுபவமோ அடிப்படை புரிதலோ மக்கள் பிரச்சனைகளை பற்றிய தொலைநோக்கோ இல்லாத ஒரு சினிமா நட்சத்திரம் தன் ரசிகர்களையும் பணத்தையும் வைத்துக்கொண்டு தமிழக அரசியலை ஒரு புதிய படப்பிடிப்பு செட்டாக்கி விளையாட்டு காட்டி வருகிறார் என்பதே உண்மை. தவறான ஆலோசகர்கள், சுயநலவாதிகள், திமுகவின் உளவு நபர்கள் என அனைத்து தரப்பு ஊடுருவல்களுக்கும் திறந்த வெளியாக தவெக இருக்கிறது. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் கட்சியின் உயர் பொறுப்பில் இருந்தபடியே இரவு பகலாக திமுகவின் வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையான ரகசியமாகிவிட்டது. ஆனால் விஜய்க்கு இது தெரியவில்லை என்றால் அவர் அரசியலுக்கு முற்றிலும் தகுதியற்றவர் என்பது உறுதியாகிவிடும். தவெக என்பது திமுகவின் பி டீம் அல்ல, மறைமுகமாக திமுகவையே காப்பாற்றும் கருவியாக, அதிமுகவை பலவீனப்படுத்த, பாஜகவை பிளவுபடுத்த, தேசிய கட்சிகளுக்கு எதிரான வாக்குகளை சிதறடிக்க ஒரு போலி மாற்று முகமை உருவாக்கி இறுதியில் அந்த வாக்குகளை எல்லாம் திமுகவுக்கு திருப்பி அனுப்பும் ஒரு கொடூரமான திட்டமிட்ட நீண்டகால சதி இது. அண்ணாமலை தொடங்கி பலரும் தினமும் இதை சொல்லியே குரல் அடைத்து விட்டார்கள். ஆனால் விஜயின் ரசிகர்கள் கண்ணை மூடிக்கொண்டு தளபதி மட்டும் வந்தால் போதும், எல்லாம் சரியாகிவிடும் என்று கனவு காண்கிறார்கள். விஜய் தன்னை மக்கள் நல கூட்டணி என்று சொல்லிக் கொண்டாலும் உண்மையில் அவர் திமுகவின் மறைமுக திட்டத்தின் மையப்புள்ளியாக தமிழக மக்களை ஏமாற்றும் ஒரு பிரம்மாண்ட மோசடியின் முகமாக மாறிப்போனார் என்பதே இன்றைய கொடூர உண்மை. இந்த அரசியல் சூதாட்டத்தால் தமிழகம் மேலும் பல ஆண்டுகள் பின்னடைவையை சந்திக்கும் என்று அஞ்சத்தான் வேண்டியிருக்கிறது.